To GEM T N P S C friends. நம்ம இன்றைக்கி வந்து பொது தமிழில் ஒவ்வொரு டாப்பிக்காக சிலபஸ் வைஸ் வந்து டாபிக் பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ப்ளஸ் வந்து ஸ்கூல் புக்கு, நோட்ஸு என கம்ப்ளீட்டாக அந்த டாப்பிக்கை பற்றி வேறு எங் அந்த டாபிக் பற்றி வேறு என்ன கொஸ்டினும் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணி பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்காதவங்க போய் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். நம்மளுக்கு இதை ஒரு டாப்பிக்கை ஃபுல்லாக நம்ம அனலைஸ் பண்ணி படிச்சிட்டோம்னு வச்சிங்களேன், ஒரு கான்ஃபிடன்ட் வந்துடும். சிலபஸ் வைஸ் படித்தா தான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வரப்போகிற எக்ஸாம், ஃபியூச்சர் எக்ஸாமுக்கு நம்மளால் இந்த டாப்பிக்லேருந்து நம்ம என்னால் எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை வந்துடும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு குறள், திருக்குறளோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஊக் ஊக்கம் என்ற அதிகாரத்தில் ஆக்கம் அதரவினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உடை தளராத ஊக்கம் உடையவனிடம் செல்வமானது எப்படியா தானே வழிகேட்டு கொண்டு செல்லுமா. ஊக்கம் நிறைந்த உள்ளத்தோடு யார் ஒவ்வொரு நாளும் உழைக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த உலகம் சொந்தம். செல்வத்தை எது கொண்டு வந்து தருகிறது என்றால் நாம் மனதில் இருக்கும் ஊக்கம்தான். ஊக்கம் நிலையானது மற்றும் அனைத்து நிலையில்லாதது. நிலையான ஊக்கம் இருந்தால் செல்வத்தை எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதித்து விடலாம். ஆனால் உள்ளத்தில் ஊக்கம் இல்லாமல் எவ்வளவு செல்வத்தை வைத்திருந்தாலும் நிச்சயம் அந்த செல்வத்தை பாதுகாக்க முடியாது. ஊக்கத்தை கைவிடாதே, அதுவே வெற்றியின் முதல் படிக்கட்டு என்று சொன்னவர் அண்ணா. துவண்டு போகும் நேரத்தில் கிடைக்கும் ஊக்கமளிக்கும் வார்த்தைகள் ஒருவரின் வாழ்க்கையே மாற்றக்கூடியது. நீங்க நினைச்சீங்க உங்க வாழ்க்கையில நிறைய நேர் எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தனை, எதிர்மறையான வார்த்தைகள் உங்களை வந்து பாதிக்கும். உன்னால பண்ண முடியாது, உன்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல ஆறுதல் செய்யும் ஒரு ஒருத்தர் உங்ககிட்ட சொல்ற ஒரு ஊக்கமளிக்கும் வார்த்தைகள் உங்க லைஃபையே புரட்டி போகும். ஸோ உன்னால முடியும், நிச்சயமா உன்னால பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாரும் இங்க வந்து குறை சொல்றதுக்கு தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் மாத்தி என்னால காட்ட முடியும், உன்னால முடியும் அப்படின்னு யாருன்னா ஒருத்தவங்க கூட நிக்கிறாங்க இல்லையா, அவங்கள மட்டும் என்னைக்கும் விட்டுறாதீங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு அந்த மாதிரி ஆறு ஆறுதலான ஒரு வார்த்தைகள் வந்து நிச்சயமாக நமக்கு தேவை. உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிங்க. உங்கள் கடந்த காலத்தில் என்னென்ன கஷ்டங்கள்னு பட்டீங்களோ, ஏன்னா இந்த உலகத்தில் கஷ்டப்படாத யாரும் முன்னுக்கு போகவே முடியாது. அப்படி கஷ்டம் இல்லைன்னா அது வந்து லைஃபே கிடையாது. நமக்கு வரப்போகிற கஷ்டங்கள்லாம் நம்ம ஏதோ கற்றுக்குறோம், அனுபவ அனுபவம் அனுபவம் தான், எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நினச்சிங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் செயல் நடந்தாலும் அதில் இருக்க பாசிட்டிவிட்டியை மட்டும் நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம லைஃப் முன்னாடி போவோம். ஓகேங்க, இன்னைக்கு வந்து டாபிக் வந்து பகுதி ஈல கவிமணி தேசிக விநாயகம் பற்றி பார்த்துடலாம். கவிமணி தேசிக விநாயகம், இவர் பேர் வந்து தேசிக விநாயகனார். கன்னியாகுமரி ஒரு ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேரூர் என்னும் ஊரில் தான் பிறந்தார். சிறப்பு பெயர் தான் இவருக்கு கவிமணி. பெற்றோர் அப்பா அம்மா பேர் வந்து சிவதானு ஆதிலட்சுமி. இவரின் கவிதைகள் மக்களுடைய இன்ப துன்பங்களை இறைவனது படைப்பையும் பாடுபொருளாகவே கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இவர் புலமை எந்த அளவு புலமை மிக்கவர்னா கண் கணிதம் மற்றும் வானவியல்ல ரொம்ப புலமை மிக்கவர். காலம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரையும் இவருடைய காலங்கள். இவர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, தேவியின் கீர்த்தனங்கள், குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி. எட்வின் அர்னால்டு எழுதிய ஆசிய ஜோதி தமிழில் தழுவி எழுதியுள்ளார். சரிங்களா? இவரது காலம் பார்த்துங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி நாலு வரை. கவிமணிக்கு தேரூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நினைவு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இவர் உமர் கய்யாம் பாடல்களை தமிழ் மொழியில் மொழியாக்கம் செய்துள்ளார். உமர் கய்யாம்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில் வந்து ஒரு பாரசீக கவிஞர். இவரது ஒரு முழு பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா கியாசுதீன் அபுல்பாத் உமர் கய்யாம். இதில் வந்து உமர் கய்யாம் அப்படின்றவர் கணிதம், இவர் வந்து கணிதம் வானவியல்ல புலமை மிக்கவர். உமர் கய்யாம் பாடல்களில் இம்மை மறுமை பற்றி ரூபாய்த் என்னும் பெயரில் எழுதிய செய்யுள்களின் தொகுப்பை கவிமணி மொழிபெயர்த்துள்ளார். ரூபாய்த், அவர் உமர் கய்யாம் எழுதுனது தான் ரூபாய்த்து. அதை யார் மொழிபெயர்த்திருக்காருன்னா கவிமணி. என்ன ரூபாய்த் என்ற சொல்லின் பொருள் வந்து நான்கடி செய்யுள். அது எந்த மொழினா பாரசீக மொழியில். சரிங்களா? ரூபாய்த் என்பது பாரசீக மொழியில் நான்கடி செய்யுள் என்று பொருள். ரெண்டாயிரத்தி ஐந்தில் இந்திய அரசு முத்திரை வெளியிட்டு சிறப்பி. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பற்றி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்னென்ன டாபிக் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, முந்தைய ஆண்டு வினாக்கள் ஒட்டுமொத்தமாக பார்த்துருவோம். கவிமணி என்னும் பட்டம் தேசிய விநாயகருக்கு வழங்கிய அமைப்பு எதுன்னு கேட்குறாங்க. சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம். கவிமணி என்னும் பட்டம் தேசிய விநாயகருக்கு வழங்கிய அமைப்பு சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம் தான். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் ஊனிலே எம் உயிர் உள்ளவும் நிதம் ஓதி உணர்ந்தீன் புருவோமோ. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின் படி சரியாக இணையை தேர்க. தேனிலே ஊனிலே வந்து அடி எதுகை. சரிங்களா? அடி ஃபஸ்ட்டு அடி இல்லையா? நீ நீ இல்லை எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுப்பது. அடினா முதல் அடி இரண்டாம் அடி. சரிங்களா? அடுத்தது வந்து ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே என்னும் நாட்டுப்பாடலை ஒட்டி தீண்டாதோர் விண்ணப்பம் பாடியவர் கவிமணம் தேசிய. ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே என்னும் நாட்டுப்பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையா. நாடக சாலையொத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் நீடுலகில் உண்டோ நிகழ்ந்தது என்று கூறியவர் நாடகசாலை ஒன்று நற் நாடக சாலையொத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் கவிமணி தேசியம். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்தது தேனிலே ஊறிய சுவைதோறும் ஆசிரியர்னா இவர் தான் சொன்னார். சரிங்களா? காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி ஒருவரின் காலை தொட்டு கும்பிட்டு காளான் ஓடிப்போம். இது யார் சொன்னதுன்னா கவிமணி தான். மீது நுரம்பில் ஔவையார் சொல்லியிருப்பாங்க. திறம்பட மெய்ஞானமும் சேண்ட வேண்டார்னா திருமூலர் சொல்லியிருப்பார். மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ரூபாயத் என்பதன் பொருள் நான்கடி செய்யுள். நீதித்துறக்கள் நெஞ்சாரத்தம் வாழ்வில் ஓதி தொழுக என்று திருக்குறளின் பெருமையை பாடியவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி ஒருவரின் கா பார்த்தோம் இல்லையா, பொறுத்துக்களை அந்த கொஸ்டின் தான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை.
மருமக்கள் வழி மாண்மை என்ற நூலை எழுதியவர் கவிமணி தேசியம். என்ன நூல் பார்த்தோம்? ஆசிய மலரும் மாலையும், மருமக்கள் வழி மாண்மையும், குழந்தை செல்வம், அன்பின் வெற்றி, ஆசிய ஜோதி, இது எல்லாமே யார் எழுதுனான்னா இவர் கதர் பிறந்த கதை. சரிங்களா? அடுத்தது நாடக சாலை யுத்த நாட்கள் நீடு உண்டு நிகழ்த்தி என்று யார் சொன்னதுன்னா கவிமணி. இது ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின். அடுத்தது எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள எல்லாம் ஒன்றாதல் கண்டோ என்று சொன்னது வந்து பாரதிதாசன். பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், நாமக்கல் கவிஞர். அடுத்தது எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும் என்று சொன்னது இங்கே கண்ணதாசன். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும், கவிமணி தேசியம். சாலையில் பல தொழில்கள் பெற வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழ அதே கொஸ்டின் பொறுத்துக்களை கேட்டாங்களே லாஸ்ட் போகிற அதே பாருங்க, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பார்த்துட்டோம். சீடைக்காக சிலேட்டு பயணம், முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம், பணயம் பணயம் யார் சொல்லியிருப்பார்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இதில் கவிமணி தேசிய விநாயகர் நூல் ஆசிரியர் எதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த நூல்? ஆசிய ஜோதி. யார் எழுதுனா? ஆசிய ஜோதி தான் வந்து கவிமணி எழுதியிருப்பாங்க. இது வந்து லைட் ஆஃப் எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஏஷியா நூலை தழுவி எழுதப்பட்டது. புத்தருடைய வாழ்க்கை வரலாறு. யாதும் ஊரே யாவரும் கணின் பூங்கனா சரியானது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருவது நாமக்கல் கவிஞர் சரியானது. மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டுமா, இது இம்பார்ட்டன்ட். இதுவும் கவிமணி தான் சொல்லியிருப்பாங்க. ரூபாய் என்ற சொல்லின் பொருள் நான்கடி செய்யுள். ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்சொன்று என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் T K C T K Chidambaram. இது யார் பாடல்னா கவிமணியோட பாடல். மருமக்கள் வழி சரி ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின். உமர் கய்யாம் ரூபாய் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். அடிக்கூட்ட சொல்லின் பொருளை காண்க. நான்கு பார்த்த கொஸ்டின் தான். சரிங்களா? சிறப்பு பேர், ஆசிரியர் பேர். இந்த கவிமணிக்கு என்ன சிறப்பு பெயர்? தேசிய விநாயகம் விநாயகருக்கு கவிமணி தான். தேசிய கவிஞர்னா யாரு? பாரதியார். புரட்சி கவிஞர்னா பாரதிதாசன். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். அடுத்தது சான்றோர் தொடர்பு. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே, பாரதிதாசன். அடுத்தது உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், அது திருமூலர் சொல்லியிருப்பாங்க. தேனிலே உரிய சிந்தமணி சுவைதோறும் கவிமணி. சொல்லுவதெல்லாம் உயர்வுள்ள திருவள்ளுவர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கவிமணி பற்றி பார்த்துட்டோம். நம்ம பா டாப்பிக்லேயும் புக்கில் இல்லாத டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் இருந்துச்சுன்னா அதை வந்து தனியாக எடுத்து எழுதி வச்சுங்க. அந்த கொஸ்டின் திரும்ப ரிப்பீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதையுமே நம்ம
கவிமணி தேசிக விநாயகனார் பற்றி ஸ்கூல் புத்த பள்ளி புத்தகத்தில் புதிய புத்தகம் பழைய புத்தகத்தில் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்துருவோம். புது புக்கில் சிக்ஸ்த்துலேயும் எயித்துலேயும் இருக்குது, ஓல்டு புக்கில் நைன்த்து புக்கில் இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஆசிய ஜோதி என்ற நூலை எழுதியவர் யார்? ஆசிய ஜோதின்ற நூலை யாருன்னா புத்தருடைய வாழ்க்கை வரலாற்றை எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதியதை இவர் கவிமணி தேசிக விநாயகர் தமிழில் மொழியாக்கம் செய்தார். சரிங்களா?
The light of Asia எனும் எழுதிய நூலை தான் இவர் ஆசிய ஜோதி என பெயர் மாற்றம் செய்தார். நின்றவர் கண்டு நடுங்கினாரே பாடல் சூப்பராக இருக்கும். கவிமணியுடைய வரிகள் எல்லாமே படிக்க ஊக்கமளிக்கமாக இருக்கும். நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயா நேரில் நிற்கவும் அஞ்சினாரே, துன்று கருணை நிறைந்தவர்கள் அங்கு சொன்ன மொழிகளை கேளும் ஐயா, வாழும் உயிரை வாங்கிடல் இந்த மண்ணில் யாவருக்கும் எளிதாகும், வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கலும் ஆகாதையா, யாரும் விரும்புவது இன்னுயிராம் அவர் என்றும் காப்பதும் அன்னதேயாம், பாரில் எறும்பும் உயிர் பிழைக்கப்படும் பாடு முழுவதும் அறிந்திடிரோ. இந்த பாடல் எல்லாமே ரொம்ப அருமையாக. அங்கே பாருங்க, ஆயிரம் பாவங்கள் செய்தவெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு நின் அகன்றிடுமோ, தீயவும் நல்லவும் செய்தவரை விட்டு செல்வதும் ஒரு நாளும் இல்லை ஐயா, அதனால் தீவினை செய்ய வேண்டாம் ஏழை ஆட்டின் உயிரையும் வாங்க வேண்டாம். இந்த பாடலின் ஆசிரியர் வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகனார் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். இவர் வந்து முப்பத்தாறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர். இவருக்கு சிறப்பு பெயர் எதுனா கவிமணி, இயற்பெயர் தேசிக விநாயகனார். இவர் ஆசிய ஜோதி என்ற நூலை ஆங்கில மொழி லெட்வின் அர்னால்டு எழுதி என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. இந்நூல் புத்தரின் வரலாற்றை கூறுகிறது. அடுத்தது வருமுன் காப்போம் எயித்து புக்கில் இதுவும் பாடல் நல்லா இருக்கும் பாருங்க. உடலின் உறுதி உடையவரே இலை உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனி இனிய வாழ்வு தந்திரமா. இந்த பாடல் வந்து ஆசிரியர் வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆசிரியர் நூல்வழி பத்து. கவிமணி என போற்றப்படும் தேசிக விநாயகனார் குமரி மாவட்டத்தில் உள்ள தேர் கன்னியாகுமரியில் உள்ள தேரூர் என்னும் ஊரில் பிறந்தார். முப்பத்தாறு ஆண்டு ஆசிரியர் பணியாற்றியிருக்கார். ஆசிய ஜோதி, மருமகள், இவர் எழுதிய நூல்கள்லாம் பாருங்க. ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை என உள்ளிட்ட பல கவிதை நூல்களையும் உமர்கையால் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் படைத்துள்ளார். மலரும் மாலை தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஓல்டு புக்கில் உமர்கையாம் பாடல்கள். இதில் வந்து நூல் குறிப்பு வந்து கவிமணி தேசிக விநாயகனார் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேரூர், அதே தான் அதே பாயிண்ட் தான். பெற்றோர் வந்து சிவதானு ஆதிலட்சுமி. உமர்கையாம் பாடல் தமிழில் மொழியாக்கம் செய்தவர். பாடல்களின் தொகுப்பு உமர்கையாம் பாடல்கள். உமர்கையாம் யார்? இப்போ உமர்கையாம் பற்றி சொல்கிறாங்கன்னா உமர்கையாம் வந்து பதினோராம் நூற்றாண்டில், இவர் வந்து இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். உமர்கையாம் வந்து பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாரசீக கவிஞர். இவரது முழு பெயர் கியாசுதீன் அபுல்பாத் உமர்கையாம். இவர் கணிதம் வானவியல் இந்த ரெண்டுத்துல ரொம்ப புலமை. யாரு? உமர்கையாம் தான் கணிதம் வானவியலில் புலமை மிக்கவர். இவரின் கவிதைகள் மக்களடையும் இன்ப துன்பங்களை இறைவனின் படைப்பையும் பாடுபொருளாக கொண்டவை. இப்போ யார் எழுதிய நூல்கள் பார்க்கணும்னா கவிமணி தேசிக விநாயகனா எழுதிய நூல்கள் மலரும் மாலையம், மருமக்கள் வழி மான்மியம், குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி முதலான. காலம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை. நூல் குறிப்பு இம்மை மறுமை பற்றி குறிப்பிடுகிறது. ரூபாய் என்ற பெயரில் உமர்கயாம் எழுதிய செய்யுளில் மொழிபெயர்ப்பு தான் இது. கவிமணி இதை இதை தான் மொழிபெயர்த்திருக்காரு. ரூபாய் என்றால் நான்கடி செய்யுள். இதுதான் நிறைய வாட்டி கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் கவிமணி பற்றி. இதுக்கப்புறம் அடுத்த டாபிக் பற்றி பார்ப்போம். இதை இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இதுக்கப்புறம் வர வர டாப்பிக்கை வந்து மொத்தமாக நம்ம சிலபஸ் வைஸு பார்த்துடலாம். சரிங்களா? Thank you friends.